அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்யமே வழி. பட்னியாக கடந்து விரதன்ற பேரில் பட்னியாக கடந்து மெலிஞ்சு கிடக்க வேண்டியது. இப்போ அறிவே இல்லை ஒருத்தனுக்கு, அன்பே அவங்ககிட்ட இல்லைன்னா அவன் ஜீவகாருண்யம் செய்யலைன்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஜீவகாருண்யம் என்னங்க? தர்மம் செய்யறதுங்க. உயிர்களுக்கு ஒரு ஆகாரம் கொடுத்து, ஒரு தண்ணி கொடுத்து, ஒரு ஆடை கொடுத்து, ஏதோ ஒரு உபகாரம் செய்யறது, அது ஜீவகாருண்யம்னு அர்த்தம். அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்யமே வழி. ஆண்டவனுடைய அருளை பெறணும்னா எது வழியாக நாம் பயணிக்கணும்? இந்த ஜீவகாருண்யம் என்றக்கூடிய தர்மம் செய்யக்கூடிய வழியாகத்தான், தர்மம் செய்துதான் அந்த அருளை பெற முடியும். அதுதான் வழி, வேற ரூட்டே கிடையாது, பல வழி கிடையாது ஆண்டவனை அடையிறதுக்கு. மற்ற வழிகளெல்லாம் இவனா தேடிக்கிறான். இப்போ ஆயிரத்தி எட்டு படி வாரத்தில் ஒரு நாள் டெய்லி ஏறி இறங்குற மலை மேலே உன்னை யார் யார் சொன்னான்? பட்னியாக கடந்து விரதன்ற பேரில் பட்னியாக கடந்து மெலிஞ்சு கிடக்க வேண்டியது. பட்னியாக இருந்த ஆண்டவன் அருள் கிடைக்குமோ? அப்போ நீர் மேல் நடக்கிற பயிற்சி எடுக்கிறது ஒரு பத்து இருபது வருஷம் அப்படி பறக்கிற மாதிரி பயிற்சி எடுத்துக்கு, இதெல்லாம் அவசியம் இல்லாத வேலை. எந்த பயிற்சி, எந்த மந்திரம், எந்த இது செய்தாலும் அந்த வழியில் நீ ஆண்டவனை நெருங்கவே முடியாத ராஜான்றார் நம்ம பெருமான். எது வழியாக நெருங்க முடியும்? இந்த ஜீவகாரணத்தினுடைய வழியாகத்தான் நெருங்க முடியும் என்பதை மிக தெளிவாக சொல்றார். ஞான வழி என்பதும் இந்த ஜீவகாருண்யம் தான். அருளை இப்போ ஜீவகாருண்யமே வழி, ஞான வழி என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதும் ஒன்று தான். இப்போ முதல்ல நான் சொன்ன ஒழுக்கம் என்பது இந்த பசி ஆற்றுவத்தில் செய்வது தான் ஒழுக்கம். அதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்றாரு. அதை ஒழுக்கத்தில் கொண்டாந்து வச்சுக்கிறார். தர்மகாரியம் செய்யறத ஒழுக்கத்தில் கொண்டாந்து வச்சுக்கிறார். எவ்வளோ உயிர் பாரு. ஒவ்வொரு மனித பிறவி எடுத்தவனும் இந்த ஜீவகாருண்யம் என்பதை ந நடத்தியே ஆகணும். அதுக்காக தான் வந்துக்கிறோம் இந்த உலகத்தில். உயிர்களுக்கு உருவம் இடையூறெல்லாம் விலகணி அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமனாகுக ஓங்குக என்றன என்றார். உயிர்களுக்கு உருவம் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்துன்றார். ரொம்ப பொறுமையா அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். நீ அடைந்து என்றால் அந்த உயிராக நாம் இருப்போமானால் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் அடைந்து பார்க்கறதான். எவ்வளோ பார்க்க போவோம். சில ஒருத்த அடிபட்டான், நாம் பார்த்துன்னு ஐயோ அடிபட்டான் அடிபட்டான்னு சொல்லி வீடியோ எடுப்பியா, கேமரா எடுத்துன்னு, செல்போன் எடுத்துன்னு, ஐயோ ஐயோ பெருமானே தெய்வமே, அந்த ஆத்மா வந்து நாம் அடிபட்டு அங்கே விழுந்துருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படி நாம் வருந்தணுமா, அப்படி இறக்க பண்ணணுமா. அடைந்து என்றார் சுவாமி. அடைந்து என்றால் அந்த உயிராக நாம் இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை அடைந்து என்று பொருள்.
விளக்குக, விளக்குன்னா ஓடி போய் அவனை தூக்கி அப்பா தண்ணி கிண்ணி கொடுத்து என்னடா அப்படி ஆயிட்டியாடா, அவசரப்பட்டியாடா ராஜா அப்படின்னு அந்த உயிர்களுக்கு ஒரு அது தண்ணி கொடுக்கத்தோ, அது முதல் முதல் உதவி செய்கிறதோ ஏதோ ஒன்று, ஒரு ஆட்டோ பிடிச்சி மருத்துவமனைக்கு அனுப்புறதோ ஏதோ மேற்கொள்வது. விளக்குக, அந்த உயிர்களுக்கு அந்த இடையூற்றை விளக்க நம்மால் முடிந்தது நாம் செய்யணுன்றார் சுவாமி. விளக்குக. அப்புறம் அவன் சரியாக அவன் வீட்டுக்கு வந்தா மகிழ்க. எவ்வளோ அற்புதம் இல்லை அது. இவையெல்லாம் செய்தவர் தான் மகிழ வேணும் தான். அன்னைக்கு கூட நான் வீடியோ கூட எடுத்துங்க, பரவாயில்ல, நல்ல வேலை நல்ல வேலை வந்துட்டீங்களா வீட்டுக்கு அப்படின்னா, டேய் மனுஷனா நீ ஏண்டா வீடியோவும் படமும் எடுத்துட்டு அந்த உயிர்களுக்கு ஒன்றுமே உபகாரம் செய்யலை, அப்புறம் என்னத்துல நீ மகிழ்றது? அது ஏன் எது என்ன தேவையாது? மகிழக்கூடிய அந்த உரிமையும் அவனுக்கு கிடையாது, மகிழவும் கூடாது அவன். ஏன்னா மற்ற உயிர்கள் படும் வேதனையை அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக என்று வள்ளற் பெருமான் ஓங்கி ஒலிக்கிறார் பெரியவர்களே. ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். எவ்வளோ பெரிய செய்திங்க ஏங்க, அந்த உலகம் தோன்றிய காலத்திலேருந்து இது வரைக்கும் யாரும் சொல்ல முடியாத செய்திங்க இது, சாதாரண செய்தியாங்க இது. ஏங்க ஜீவகாருண்யம் விளங்கும் போது இனி தர்மகாரியம் செய்வானால், செய்யக்கூடியவர்களானால் உங்களுக்கு அறிவும் அன்பும் உடனாக விளங்கும். இப்போ அறிவே இல்லை ஒருத்தனுக்கு, அன்பே அவங்ககிட்ட இல்லைன்னா அவன் ஜீவகாருண்யம் செய்யலைன்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஜீவகாருண்யம் என்னங்க? தர்மம் செய்யறதுங்க. உயிர்களுக்கு ஒரு ஆகாரம் கொடுத்து, ஒரு தண்ணி கொடுத்து, ஒரு ஆடை கொடுத்து, ஏதோ ஒரு உபகாரம் செய்யறது, அது ஜீவகாருண்யம்னு அர்த்தம். சாப்பாடு மட்டும்தான் ஜீவகாருண்யம் கிடையாது, அது முதல் நிலை, நம்பர் ஒன்று. இப்போ உலகம் தோன்றிய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆடை இல்லாமல் கூட மனிதன் வாழ்ந்தான் அம்மனமா, நம்புவீங்களா? வரலாறு பாருங்க. அதுக்கப்புறம் அறிவினுடைய வளர்ச்சியை மரப்பட்டைகளை கட்டினான், மரத்தில் இருப்ப பட்டை, அந்த தழையை ஒடிச்சு அதை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் அந்த வலம் வருவாங்க இந்த வேப்பிலையை கட்டிக்கின்னு. அப்படிலாம் அந்த காலத்தில் அதுதான் ஆடையே, அப்படிலாம் இருந்தது ஒரு காலத்தில். அறிவினுடைய வளர்ச்சினால இன்றைக்கி ஆடையாகி ஏதோ ஏதோ ட்ரெஸ் பண்ணி என்னென்னோ பண்ணுறோம். அதனால் ஜீவகாரியம் விளங்கும் போது தான் அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அறிவே இல்லைன்னாக்கா அவன் அறிவு உனக்கு வரணுன்னாக்கா ஜீவகாருண்யம் பண்ணி அறிவு வரும். எனக்கு நினைவாற்றலே இல்லை, எனக்கு பரீட்சையில் ஃபெயில் ஆயிரும் அப்படின்னா அவன் சம்பந்தமாக நீ ஜீவகாருண்யம் செய்தால் நினைவாற்றல் பெருகும், பரீட்சையில் பையன் பாஸ் பண்ணிடுவான். எவ்வளோ அற்புதத்தை எங்கே இருக்குது பாருங்க, விஷயம் எங்கே இருக்குது பாருங்க, மருந்து அதுக்கு. அதனால் உபகார சக்தி விளங்கும். இப்போ பாருங்க, நான் வந்துட்டு அயனாவரத்தில் சித்ரா பவனிக்கு ஒரு நூறு கிலோ ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு இருபத்தி மூணாவது வருஷம் இது நடத்திருக்கிறேன். முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோ பாசுமதி அரிசியில் பிரிஞ்சி போட்டு நான் வழங்கினேன்.
அது பார்த்தா பார்த்தா அதை வழங்குறத பார்த்து அடுத்த வருஷம் அந்த நூறு கிலோ இரநூறு கிலோ வச்சு முந்நூறு கிலோ வச்சு இன்றைக்கி ஐநூற்றி ஐம்பது கிலோ பாசுமதி இருபது வட்டாவலை இறக்கி அந்த ஊரே அன்னதானம் மழையாக பண்ணுறோம். உபகார சக்தின்னு பேர் அதுக்கு. நாம் கேளாமையே வந்து ஒரு பொருள் நம்மை அடைந்து நம் மூலமாக பொருளை அருளாக மாற்றக்கூடிய ஒரு செயலுக்கு உபகார சக்தி விளங்கும் என்று பெருமான் சொல்றார். அதனால் எல்லா நன்மைகளும் தோன்றும். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. எல்லா நன்மைகளும் எதில் இருக்குது? எனக்கு உடம்பு சரியில்லை, ஜீவகாருண்யம் பண்ணு. எனக்கு கணவன் மனைவிக்கு ஒரே பிணக்கா இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, ஜீவகாருண்யம் பண்ணு. என் பையன் சரியா படிக்கல, ஜீவகாருண்யம் பண்ணு. ஐயா நோய்வாய்ப்பட்டிருக்கேன், என் நோய் சரியாகணும், ஜீவகாருண்யம் பண்ணு. ஐயா இந்த மாதிரி ஒரு மூணு மாதம் தான் வாழ்வார், அதுக்கு மேலே மூணு மாதம் டைம் கொடுத்துட்டாங்க எங்கள் அப்பாவுக்கு, ஜீவகாருண்யம் பண்ணு. மூணு மாதங்கிறது மூணு வருஷம் இல்லை முப்பது வருஷம் வாழ்வார், ஜீவகாருண்யம் பண்ணு அவருடைய பெயரில் என்று எல்லா நன்மைகளையும் தோன்றுன்றார் பெருமான். இது நம்புறியா இல்லையா? ஆஹா, இது என்ன இருக்கிற காசுலாம் இவர் சாப்பாடு ஆகி போடுன்றாரு அப்படின்னு நினச்சின்னா நாங்கள் பொறுப்பு இல்லை. எதில் நம்ப போகிறோம்? சாப்பாடாகி எங்களுக்கு போடுன்னு சொல்கிறோம். மற்ற ஏழைகளுக்கு நீயா செய்ய, அவங்க கையில் செய்ய முடிஞ்சால் செய்ய, இல்லை தீபம் அறக்கட்டளை மாதிரி ஒரு நிறுவனம் அவங்க செய்துனே இருக்கிறாங்க இருபத்தி நாலு மணி நேரம் அதே வேலை அதே பணி அவங்களுக்கு, அதில் கலந்துக்கா, உன்னை யார் வேண்டான்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு கிராம் காரம் நான் ஸ்வீட் கடை வச்சுருக்கிறேன். நூறு கிராம் காரம் முப்பது ரூபா, ஸ்வீட்டு நாற்பது ரூபா விற்கிறேன். ஓ எப்பா இவ்வளோ விலை விற்கிறாரப்பா, இந்த நாற்பது ரூபாய்க்கு நான் சர்க்கரை வாங்கி மாவு வாங்கி நானே ஸ்வீட் போகிறேன் பாருன்னு போட்டு முடியுமோ? அந்த நாற்பது ரூபாய் கொடுத்து எளிமையாக நூறுரூவா வாங்கி நீ அந்த சுவைச்சி நீ ஆனந்தப்படலாம். அதை மாதிரி ஒரு ஜீவகாருண்ய பணி செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. இது குடும்பத்தில் இல்லறவாசிகளுக்கு சாதாரண விஷயமே இல்லை. அப்போ என்னடா டெக்னிக்கு நோகாத நோம்புனா, இறைவனால் இது போல சில நிறுவனங்களை பெருமான் ஏற்படுத்தியிருப்பார். இந்த மாதிரி இந்த வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை, அது அருள் ஜோதி அண்ணா ஆலயம், அந்த ம மடிப்பாக்கம் சம்பத்தையா நிறுவனம், இது மாதிரி இறைவனால் தேர்வுப்பட தேர்வு செய்யப்பட்டு இது மாதிரி ஒரு நிறுவனங்கள்லாம் இங்கே இருக்கான். பசி ஆற்று இருக்கக்கூடிய நிறுவனத்தில் போய் ஈஸியாக ஒரு நூறோ இரநூறோ ஆயிரமோ ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நம்மால் முடிந்தது, தங்களால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதின் மூலமாக மட்டுமே ஆண்டவனுடைய அருளை பெற முடியுமே அல்லாது மற்ற செயல்களால் என் ஆண்டவன் மேலே ஆணையாக சொல்கிறேன், சத்தியமாக பெறவே முடியாதுன்றார். இதுக்கு மேலே என்னங்க சொல்லணும்? இதுக்கு மேலே யார் வந்து சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நினச்சி பாருங்க. எல்லா நன்மைகளும் இதனால் உபகார சக்தி விளங்கும், எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தோன்றும் என்று வள்ளல் பெருமானுடைய உயர்ந்த கருத்து. புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே. நல்லா புரிஞ்சுக்கணும். புண்ணியம் நீ சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜீவகாருண்யம் ஒன்று தாங்க புண்ணியம் என்பது. வேற மற்ற மற்ற செயல்பாடுகளில் புண்ணியம் என்பது நீ சொல்ல முடியாது. அது உன் விருப்பம், நீ எதை வேணாலும் செய்துக்க.
இப்போ இப்போ காசிக்கு நான் இங்கேருந்து கால்நடையாக நடந்தே போனோம் அப்படின்னா அதுவும் சொந்த விஷயம், யார் உன்னை நட சொன்னா? அது புண்ணியம் தருமானா அது கேள்விக்குறி தான். புண்ணியம் தர்றது வாய்ப்பே இல்லை. புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்று தான். இப்போ வேளச்சேரியில் வாழ்கிற புத்தேரிக்கார பக்கத்து தெருவிலே இருக்கிற, இங்கே நோகாது இங்கே கொடுத்து நீ புண்ணியத்தை பெற்றுட்டியானா, நான் கால்நடையாக காசிக்கு நடந்தேன், கால்நடையாக மதுரைக்கு போனேன் அப்படின்னா நீயா முடிவெடுத்துட்டு நீயா கொழுத்து போய் போனால் அது நாங்களா பொறுப்பு என்று வள்ளல் பெருமான் சாடுகின்றார் பெரியவர்களே. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. ஜீவகாருண்யம் செய்துனா குடும்பத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், குடும்பத்தை எப்படி இயக்கணும், குடும்பத்தை எப்படி நடத்தணுன்ற அறிவு விளங்குன்றார் சுவாமி. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யம் இல்லாத போது எனக்கு ஒரு ஒரு செயல்பாடு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு நான் தப்பிச்சேன் ஜீவகாருண்யம் செய்துன்னு வச்சுங்க. என் மகன் வந்துட்டு எஸ்எல்சி முடித்து பாஸ் பண்ணிட்டான். இப்போ தான் நான் பாஸ் பண்ணேன்னு சொல்லி பத்து நாளாக வீட்டிலேயே வச்சுக்கிறேன் குழந்தைய, நான் வீட்டிலேயே வச்சுக்கிறேன். எவ்வளோ ஞானம் இருக்குதா பாரு எனக்கு. அதுக்கப்புறம் காலேஜ் தானே எப்போ புக் ஆகிடுச்சு, அவன் டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போதே வந்து புக் பண்ணிடுறான், நீ என்ன என்னாத்திக்கு வர்ற அப்படிங்கிறான். அடாடா, இந்த மாதிரி இந்த ஞானம் இல்லாமல் போச்சு எனக்கு தெய்வமே என்று. அதுக்கப்புறம் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே கிடைக்காத அற்புதம் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அப்பா உன்னுடைய அஜாக்கிரதையால் நீ விட்டுட்ட ராஜா, நீ ஜீவகாருண்யம் செய்கிறந்தா இருந்தாலும் உன்னுடைய அஜாக்கிரதையில் விட்டுட்டு பத்தியா என்று சுவாமி எனக்கு படார் படார்னு ரெண்டு அறை கொடுத்து கரெக்டான இடத்துக்கு அதுக்கப்புறம் திருவள்ளுவர் கூட்டிச்சுன்னு வச்சுங்க. அதனால் ஜீவகாருண்யத்தை இவற்றை பலகால் அனுபவிக்கின்றவர். இந்த ஜீவகாருண்யம் என்ற தர்மகாரியம் பல நாள், பல கால்னா பல வருஷமாக நடத்தக்கூடியவர்கள், பல வருடங்களாக இந்த தீபம் அறக்கட்டளைக்கு ஸ்பான்சர் செய்பவர்கள், பொருளை அருளாக மாற்றக்கூடிய புண்ணியர்கள், அவர்கள்தான் ஜீவமுக்தர்கள். டே அப்பா, எவ்வளோ பெரிய அற்புதையா! நான் வந்துட்டு முட்டா பையன், நான் ஏதோ முடிஞ்சதை நான் கஞ்சே கிஞ்சே ஏதோ ஒன்று ஜீவகாருண்யம் பண்ணாக்கா முடிஞ்சதை ஒரு நூறுரூவா இரநூறுபா தீபம் அறக்கட்டையில் அனுப்பிச்சாக்கா இவர் யார்ரா அப்படின்னு பார்த்தா இவர்கள் தான் முத்தர்கள்னு சொல்றார் வள்ளல் பெருமான். என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இது சொல்லுங்க. இப்போ சதா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஜீவகாருண்யத்தின் மேல் அதே எண்ணமாக, அதே கருணையாக, அதே செயல்பாடாக ஒருவர் வாழ்ந்தால் முத்தர் வாழ்கின்றார், முத்தர்கள் என்று பொருளாம். அவரே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள். அந்த தர்மகாரியம் செய்வர்கள்தான் கடவுளை அறிந்து அறிவால் அறிந்து, இந்த அறிவு இருக்கு பாருங்க, அறிவால் எதை செய்தால் கடவுளை நாம் அடையலாம் என்பதை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள். அப்படின்னா கடவுள் நிலைக்கு உயர்ந்துறா உயர்த்துறாங்களாம், பெருமான் உயர்த்துறாராம் அவங்கள. தர்மகாரியம் செய்பவர்களை கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆகக்கூடிய ஒரு அற்புத செயலுக்கு உயர்த்துறாராம் பெருமான். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. என்று சத்தியமாக அறிய வேண்டும். அடோ எப்பா, இப்படி அப்படி இல்லை, சத்தியமாக அறிய வேண்டும் என்று கடவுளே சத்தியம் வச்சு சொல்றாருங்க. இதுக்கு மேலே யாருங்க சொல்லணும்? இதுல என்னங்க சந்தேகம்? என்ன சந்தேகம்? இப்போ தர்மகாரியம் என்ன, நீ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஒன்று செய்யுன்னு சொன்னாங்க. இல்லை, தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதின் மூலமாகத்தான் ஆண்டவனுடைய அருளை பெற முடியும். இதில் என்னங்க கஷ்டம்? ஏங்க பத்து ரூபா இருக்குதுன்னா அதில் ஒரு ரெண்டு ரூபா கொடுத்துட்டு எட்டு ரூபா பாக்கெட்டில் வைக்கக்கூடாதா? இது முடியாதா? ஒரு நூறுரூபா இருக்குது, ஒரு பத்து ரூபா கொடுத்து தொண்ணூறுரூவா பாக்கெட்டில் வையேன், என்ன அது என்ன அதில் என்ன கஷ்டங்க இது? உன்னால் முடிந்ததே என்றார். வீடு விற்காத, கடன் வாங்காத, வட்டிக்கு வாங்காத, வட்டிக்கு வாங்கி அன்னதானம் பண்ணாத, வீட்டை விற்று அன்னதானம் பண்ணாத. அதனால் முடிந்ததே என்றார் பெருமான். எவ்வளோ பெரிய சான்சஸ் நமக்கு என்பதை அருள் கூர்ந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. தாய், தந்தை, குரு, தெய்வம், சிநேகர், உறவினர் முதலியவர்களும் சிவத்தின் திருவருளே அல்லாது வேறில்லை. அடடா, அருளே நம்மியல், அருளே நம் பெயர், அருளே நம் துணை, அருளே நம் பதி, அருளே நம் தொழில், அருளே நம் பெயர் ஆம் என்ற சிவமே என்பார் வள்ளற் பெருமான். அப்படி இந்த தாய், தந்தை, குரு, தெய்வம், சிநேகர், உறவினர் முதலியவர்கள் சிவத்தினுடைய திருவருளே அல்லாது வேறில்லை. ஆண்டவருடைய அருளினால்தான் இந்த தீபம் அறக்கட்டளைக்கு நமக்கு கிடைக்கப்பெற்று அதில் நாம் நட்பாக அது உள்ளே வந்து நாம் இன்னைக்கு பேசின்னு இருக்கோம். தே இந்த ஆண்டவருடைய அருளினால்தான் deepam arakattalai என்பது நமக்கு அறிந்து புரிந்து பொருளை அருளாக மாற்றக்கூடிய ஒரு நிறுவனம் நமக்கு கிடைச்சிக்கிறது. எவ்வளோ பெரிய இதெல்லாம் அவனுடைய அருள்னு சொல்றார் வள்ளல் பெருமான். அருளில்லாத அணு அசைந்திடாது, அருளினால் நமக்கு கிடைக்கப்பெற்றது என்று பெருமான் ஓங்கி வலிக்கிறார். உயிர்களிடம் தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவனிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடம் இருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். எவ்வளோ பேர் அற்புதம் பாருங்க. உயிர்களிடத்தில் தயவுங்க. இது ரொம்ப குழப்பம் பண்றாங்க நிறைய பேர். என் பிள்ளை மேலே நான் அன்பே வச்சுக்கிறேன், உயிரே வச்சுக்கிறேன். டேய், உயிரை வச்சு அன்பு வச்சுக்கிறதுலாம் அன்பு ஆண்டவனிடம் வைக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். உயிர்களிடம் நம்ம பிள்ளைங்கிட்ட தயவு வைக்க வேண்டும். தயவு என்பது கருணை செய்யறதுங்க. அவங்களுக்கு அன்பு அன்பு வச்சிருந்து என்ன பயன் இருக்குது? அன்பினுடைய வெளிப்பாடு தயவு. அன்பா இருக்கிறேன் அப்படி, அன்பா இருக்கிறேன், உன் மேல உயிராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்றும் ஒரு ஒரு ரூபாய் கூட பயனில்லாத ஒரு செயலும் செய்யல அன்பா இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? தயவு என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். உயிர்களிடம் தயவு, ஆண்டவனிடம் அன்பு என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம் பெரியவர்களே.
அவ்வருள் நம்மை அடையும். இப்போ நம்மிடம் இருந்தால் ஆண்டவருடைய அருள் நம்மை அடையும், நாமும் அதனை அடைந்து எதிரற்று சுகத்தில் இருப்போம். இது சத்தியம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு கூறுறார். நம்ம என்ன சொல்றோம்? உயிர்களின்பால் அன்புதான் என்று சொல்வதே தவறு என்றார். அபர ஜீவகாருண்யம், அபர ஜீவகாருண்யம் என்றால் பசியினால் வருந்து வரும் துன்பமும் கொலையினால் வரும் துன்பமும் தவிர்த்து மற்றவைகளால் வருந்தும் துன்பங்களை மாற்றுவது அபர ஜீவகாருண்யம். இவ்வுலக இன்பத்தை மாத்திரம் சிறிது உண்டு பண்ணும். இந்த ஜீவகாருண்யத்தில் ரெண்டு வகை உண்டு. பசினால் வரும் துன்பமும் கொலையினால் வரும் துன்பமும் தவிர்த்து. இந்த பசியினால் வரும் துன்பம் கொலை, கொலை கொலை புரிகிற பயலை திருத்துறது, அந்த கொலை புலை புரிகிற அந்த உணவை நாம் சாப்பிடாமல் இருக்கிறது, மற்ற உயிருக்கு தீங்கு செய்வதை நாம் தடை செய்வது, இந்த பசியினால் வருந்துகின்ற உயிர்களுக்கு ஆகாரம் கொடுக்கறது, இதெல்லாம் பரஜீவகாருண்யம் என்று சுவாமி அதை சர்டிஃபிகேட் பண்றார். அப்புற ஜீவகாருண்யம்னு இருக்குது. அந்த பரஜீவகாருண்யம்னா ஆண்டவருடைய அருள்னு வச்சுங்களேன். பரஜீவகாருண்யம்னா அந்த உலகத்தினுடைய நிலைப்பாடு சொல்றார். அவன் பசியினால் வரும் துன்பம் கொலையினால் வரும் துன்பம் இவற்றை நிவர்த்தி செய்விப்பது பரஜீவகாருண்யம். அவன் வினை பயன் அவன் அனுபவிக்கட்டும் என்று எண்ணுவோமானால் அந்நிய ஜீவர்களுக்கு நேரிடுகின்ற அபாயங்களை நிவர்த்தி செய்விப்பதற்கு தக்க சுதந்திரமும் அறிவும் இருந்தும் அவ்வாறு செய்யாமல் வஞ்சித்தவர்களுக்கு இவ்வுலக இன்பத்தோடு மோட்ச இன்பத்தை அடைய முடியாது. இப்போ ஒருத்தன் யாசகம் எடுக்கிறான்னு வச்சுங்களேன், அம்மா பசிக்குதுன்றானா நல்லா இருக்கிறான், இவனுக்கு ஏன் அந்த வேலை, யோ அவன் விதி பயன் பிச்சை எடுக்கணும்னு இருக்கும்போது அவன் எடுத்துட்டு போட்டான், நமக்கு என்ன இருக்குது போயா அடுத்த வீட்டில் பாரியா அப்படின்றான்னு வச்சுங்க. இப்போ நாம இறைவன் தயை என்ற கருணை நம்ம உள்ளத்தில் இருக்குது, நம்மளால முடியும் என்ற காணிக்கையும் பண வளமும் வசதி வாய்ப்பும் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறான். அப்படி கொடுத்துருந்தோம் அந்த உயிரை பார்த்து அது இறங்காம இறக்கப்படாமல் அந்த உயிர் அவன் விதி பயன் அவ்வளோதான், அவன் வந்துட்டு அனுபவிக்கணும்னு இருக்கும்போது நாம் என்ன பண்ண முடியும் என்று நாம் சொல்லுவோமானால் இவ்வுலக இன்பத்தோடு மோட்ச இன்பத்தை அடைய முடியாது. அந்த மாதிரி அன்பர்கள் தன்னுடைய செல்வ செழிப்பிலிருந்து கீழே இறங்கின்னு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. சுவாமி நான் பத்து வீடு இருக்குதுன்னா எச்சகையில் கூட நான் காக்காவுன்னு ஒவ்வொரு வீடாக விற்றுக்கினே தான் வரணும் நான் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். ஆ நல்லா புரிஞ்சுக்கணும். வசதி வாய்ப்புகளிலிருந்து கீழே இறங்கு முகமாக நீங்கள் வருவீர்கள், ஏறுமுகம் ஏறுவதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்குது. இப்போ யாசகம் எடுக்கிறான், சரி அந்த நிலைக்கு வந்துட்டான், கடை நிலைக்கு கையேந்திரான்னா அவனுக்கு முடிஞ்சதை கொடுப்பியா?